கிதியோன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மிகப்பெரிய போர் வீரன் அர்த்தம். ஆனா அவன் என்ன பண்றான்னா மீதியானியருக்கு பயந்து போய் அவன் என்ன பண்றான்னா ஓடி போய் ஆலையில திராட்சை ரசத்தை, அதாவது திராட்சை பழத்தை பிழிகிற ஆலையில கொண்டு போய் கோதுமை என்ன பண்றான்னா அடிச்சிட்டு இருக்கிறான். அங்க கோதுமையை என்ன பண்றான்னா புடைக்கிறான் பாருங்க. என்ன கவனிங்க அருமையானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கர்த்தர் கிதியோனை சந்திக்கிறார். ஆமென். கர்த்தர் கிதியோனை சந்திச்சு பராக்கிரமசாலியே அப்படின்னு என்ன பண்றாருன்னா அவனை கூப்பிடுறார். அல்லேலூயா. கூப்பிட்டு நான் சொல்றேன் உனக்கு சமாதானம் அப்படின்றார். ஆமென், ஆமென். அவனே பயந்து போய் அவனே கலங்கி போய் எங்கடா மீதியானியர் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்களோன்னு சொல்லி பயந்து போய் அவன் என்ன பண்றான்னா கோதுமையை கொண்டு போய் கோதுமை களத்துல தான் அடிக்கணும். அவன் என்ன பண்றான்னா திராட்சரச ஆலையில கொண்டு போய் அவன் என்ன பண்றான்னா அந்த கோதுமையை அடிக்கிறதை நீங்க பார்க்க முடியும். ஆமே. அப்படின்னா அவன் சூழ்நிலை எப்படியாப்பட்ட சூழ்நிலை பாருங்க. இதே சூழ்நிலையில ஒருவேளை இந்த ஆராதனைக்கு நீங்க வந்திருக்கலாம். பிரதர் தைரியமா எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கு பிரதர் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இந்த ஆராதனைக்கு வந்திருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், உங்களுக்கு சமாதானம். ஆமென். மீதியானியருக்கு பயந்து போய் கிதியோன் என்ன பண்றான்னா கோதுமையை கொண்டு போய் திராட்சை பழ ஆலையில கொண்டு போய் அதை அடிக்கிறான். அந்த சமயத்துல கர்த்தர் அவனை பார்த்து சொல்றார், நான் யெகோவா Shalom, நான் உனக்கு சமாதானத்தை தருகிற தேவன்னு சொல்லி அவனுக்கு சமாதானத்தை தரார். ஆமென். கிதியோனை போல நீங்க ஒருவேளை பயந்த சுபாவத்தோடு கூட உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களா? கிதியோனை போல ஒரு டிப்ரெஷன்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களா? கிதியோனை போல ஐயோ மீதியானியர் வந்துருவானோ, மீதியானியர் எல்லாத்தையும் கொண்டு போயிடுவானோன்னு சொல்லி பயந்து போய் வந்திருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், உங்களுக்கு சமாதானம் என்று. ஆமென்.